இங்க ரசிகனாக இருப்பவனை தொண்டனாக மாற்றுவது இருக்குல்ல, அது வந்து ஒரு கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சியா மாறுவதை விட சிரமம். டிடிவி தினகரன் எந்த பக்கம் போகுதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்றாப்புல. ஏற்கனவே நடு ரோட்ல நின்று நடுத்தரு நாராயணனா வந்து ஓபிஎஸ் புலம்பிட்டு கிடக்காப்புல.
இன்னைக்கு களத்துல இறங்கின விஜய் அவர்கள் அவர் ரசிகர்களை அணில் குஞ்சுன்னு விமர்சனம் வைக்கிறீங்க. இவர்களை இவர்களெல்லாம் அவங்க அரச அரசியல் பண்படுத்த முடியுமா? அவங்களெல்லாம் அதெல்லாம் ஓட்டா மாறுமா?
பண்படுத்துவதற்கு இல்ல, பண்படுத்துவதற்கு வந்து அவன் தலைவரே அரசியல் பண்படுத்தப்படலையே.
இல்லை, இயக்குனர் அமீர் அவர்கள் என்னன்னா, இந்த ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடந்த மாநாட்டை இது அரசியல் மாநாடு இல்லைன்னு ஒரு குண்டை தூக்கி போறாரு, ரசிகர்கள் மாநாடுன்னு விமர்சிக்கிறாரு.
ரசிகர் உண்மையை சொல்லிவிட்டார், அவ்வளவுதான். அவர் கொஞ்சம் உண்மை பேசுற பழக்கம் உள்ளவர் அவரு, அதனால உண்மையை சொல்லிட்டாரு. ரசிகர்கள் மாநாடு என்கிறதா உண்மை. புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு பழைய பஞ்சரான டயரை வச்சிருந்த வண்டியை ஓட்டலாம்னா இந்த வண்டி ஓடாது. ரசிகனாக இருக்கிறவனுக்கு சமூக பொறுப்புணர்ச்சின்னு ஒண்ணு கிடையாது. எதுக்குடா விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு அழகான பதில் சொல்றாங்க. ஆட்சி செஞ்சவங்களே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க சார், புதுசா ஒரு ஆள் வர வேணாமா? ஜெயலலிதா ஆட்சி வருவதற்கு நாங்கள் ஒரு அணில் பாலம் கட்டியதை போல நாங்கள் பயன்பட்டோம்னு வாக்குமூலம் கொடுத்தவங்க அணிலுக்கு பேர் தனக்கு தானே சுட்டிக்கிட்டவங்க. நம்ம சூட்டல அவங்களுக்கு அணில்னு. ஒரு நாள் சிங்கம், அவங்க தன்னை சிங்கம் சொல்ற ட்ரை பண்றாங்க. மக்கள் அவர்களை அணில் என்று அழைக்கிறார்கள் பாசத்தோட அன்போட.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட கட்சி துவங்கி இன்னைக்கு பிரச்சாரம் வர போயிருக்கு. இன்று குறிப்பா திரு director ameer அவர்களும் விஜயை விமர்சனம் செஞ்சிருக்காரு. முதல்ல அவர் கட்சி துவங்கும் போது வாழ்த்தி வரவேற்றாரு. பெரியாரையும் அண்ணாவையும் கொள்கை தலைவராக ஏற்றுட்டதுனால அவர் வாழ்த்தினாரு. இன்னைக்கு ஏன் அந்த முரண்பாடு, எப்படி பாக்குறீங்க இதை?
இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து விஜயை மிகவும் நேசிக்கக்கூடியவர். ஏன்னா பருத்தி வீரன் என்கிற திரைப்படம் வந்தபோது அதற்கு பின்பு நிகழ்ந்த ஒரு நேர்காணல்ல, இந்தியா டுடேவுடைய நேர்காணல்ல விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, cinema பற்றிய ஒரு நேர்காணல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடித்த படம், நீங்கள் வந்து ஆசைப்படுற என்ன மாதிரி ஒரு படத்துல நடிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கிறப்ப பருத்தி வீரன் மாதிரி ஒரு படத்துல நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று வெளிப்படையாகவே அவர் அவருடைய டைரக்ஷன்ல நடிக்கணுங்கிறத ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ வந்து அன்றைக்கு ரஜினிகாந்த், கமலஹாசன் கூட அவருக்காக காத்திருந்தார்கள் என்கிற நிலைமை இருந்தது. அதனால விஜய் மீது இவருக்கு தனிப்பட்ட வன்மம் எதுவுமே கிடையாது. ஆனா அவர் என்ன கருத்தை முன்வைக்கிறார்னா, எம்ஜிஆரை பார்த்துட்டு புலியை பார்த்து பூனை சூடு போடுறது மாதிரி எம்ஜிஆரை பார்த்துட்டு பல பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் சிரஞ்சீவி ஆரம்பிச்சாரு. பத்து லட்சம் பேர் திரண்டாங்க பயங்கரமா. அவர் ஓட்டு சதவீதமும் பதினாலு சதவீதம் வந்தாரு. சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, உடனே வந்து நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் வர்ற தேர்தலில் பத்து லட்சம் பேர் திரண்டு அதை பார்த்து மிரண்டு உடனே வந்துடலாம்னு அவர் கணக்கு போட்டார். உடனே வர முடியலைங்கிறப்ப ஒரு கட்சி நடத்துறதுங்கிறது, இப்ப குடும்பம் நடத்துறதே பல பேருக்கு சிரமம். ஆட்களை வந்து நீங்க மெயின்டைன் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு. கூட்டம் கூட்டமா வருவான், எந்த ஒழுங்குக்குள்ளேயும் வரமாட்டான். இங்க ரசிகனாக இருப்பவனை தொண்டனாக மாற்றுவதற்குல அது வந்து ஒரு கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சியா மாறுவதை விட சிரமம். ரொம்ப பெரிய போராட்டம் அது. ஒரு மிகப்பெரிய உருமாற்றம் நிகழ்ந்தாக வேண்டும், ஒரு பெரும் மாற்றம் நிகழ்ந்தாக்கணும். ஏன்னா ரசிகன் என்பவனுக்கு வந்து சமூக பொறுப்பு கிடையாது. அவன் சினிமாவை பார்த்து விசில் அடிப்பான், கை தட்டுவேன், பாலாபிஷேகம் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு முறையெல்லாம் நான் வந்து ரோஹிணி தேட்டரில் படம் பார்க்க போகிறேன், ஒரு நல்ல படம்ன்ட்டு ஒரு எல்லாரும் சொன்னாங்கன்னு ஒரு படம் பார்க்க போகிறேன். அப்பப்போ அதாவது சீதாராமம்னு ஒரு படம் பார்க்க போகிறேன். போனால் ஸ்க்ரீன் வந்து ஏதோ உலக மேப்பில் ஒரு படத்தை வரைஞ்சி வச்சது மாதிரியே இருக்கு. எனக்கு கடுப்பாயிடுச்சு. எனக்கு டிக்கெட் என்னடா இவ்வளவு விலை விற்கிறீங்க, ஏன்டா வந்து ஸ்க்ரீனு வந்து டாரா பொழந்தது மாதிரி இருக்குது, வேட்டியை கிழிச்சு விட்டது மாதிரி இருக்குது இது ஸ்க்ரீனு. நான் சும்மா இருக்க மாட்டாமல் இன்டர்வல் டயத்தில் மேனேஜரை பார்த்து, என்னங்க ஸ்க்ரீன் இப்படி இருக்கு? அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ஒரு பிரபல நடிகரோட படம். அந்த ஸ்டார் படத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லை, வழக்கமாக பாலாபிஷேகம் எப்படி பண்ணுவாங்க, சூடான பாலை ஊற்றி விட்டுருக்காங்க.
எல்லாம் கட்டுவிட்டுக்கு தான் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆ பாலாபிஷேகத்துல சூடான பாலை வந்து நீ டீல ஊத்தலாம், டிக்காசன்ல கூட ஊத்தலாம், அது உனக்கு பயனளிக்கும். சூடான பாலை கொண்டு ஸ்கிரீன்ல ஊத்திருக்காங்க. அது வெந்து போச்சுங்க, நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருக்கோம் ஸ்கிரீனை, அதனால அது வர்ற வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும். நாங்கள் என்ன செய்யுது, அது அது வரைக்கும் நாங்கள் தேட்டருக்கு லீவ் விட முடியாதுங்க. அப்ப ரசிகனாக இருக்கிறவனுக்கு சமூக பொறுப்புணர்ச்சின்னு ஒண்ணு கிடையாது. அவன் வருவேன், சாக்லேட் கொடுப்பேன், இது வந்து விசில் அடிப்பேன், குடை கொடுப்பேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன். அவனுக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது, போயிட்டே இருப்பான். ஒரு பேனரு பிளெக்ஸ் போட்டு தான் அவன் அதிகபட்ச வாயில் கால லட்சியமே அவனுக்கு, அவ்வளவுதான். ஆனால் சமூகத்திலே வந்து பொறுப்புணர்வு மிக்கவனாக இருந்தா தான் லோக்கல்ல வார்டு மெம்பரா ஜெயிக்கணும்னா கூட, கவுன்சிலரா வரணும்னா கூட, நீங்க இன்னும் சொல்ல போனா மற்ற தேர்தல்களை விடவும் உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தலின் வழியாகத்தான் தேமுதிக வந்து நிலை பெற்றது. தேமுதிகங்கிற கட்சியை வந்து அவர் இரண்டு காரணங்களுக்காகத்தான் அவர் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உருவாக்கினாரு. முதல் காரணம் வந்து என்னன்னா, கள்ளக்குறிச்சிக்கு வந்து திரைப்பட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் திருமண விழாவுக்கு போகிற போது வழி எங்கும் வழி நெடுகணும் பிரம்மாண்டமான கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வழி நெடுகணும் அவரை வந்து வாழ்த்த வாழ்த்தவும் பார்க்கவும் ஆசைப்பட்டாங்க. அந்த பிரம்மாண்ட கூட்டத்தினை பார்த்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாங்கிற முடிவுக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்தார்.
அதுக்கு அடுத்து விஜயகாந்த் செய்த உதவிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுக்கு அடுத்து அவருக்கு எங்கே உறுதியான நம்பிக்கை பிறக்குதுன்னா, மன்றத்தினர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா உள்ளாட்சி தேர்தல்கள்ல தானாகவே முன் வந்து உள்ளூர்களில் பல ஊராட்சி மன்றங்களை எல்லாம் அவங்க கைப்பற்றினாங்க. அப்ப பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட சொல்றாரு, ஒரு கட்சிக்கு வந்து ஆணி வேராக இருப்பது கிளைக்கழகம் தான். நீங்க பெரிய கட்சின்னு சில கட்சி சீன் போடுவாங்க, அது மாநகரங்கள்ல மட்டும்தான் இருக்கும். கிராமங்கள்ல சில கட்சியே இருக்காதுங்க. சொன்னா ஆச்சரியமா இருக்கும். அந்த கட்சியில இருக்கிற தலைவரும் மா வந்து ஒரு சிட்டியில இருப்பார், இந்த மாதிரி சென்னை மாதிரி மாநகரத்தில் இருப்பார். அந்த அதை சுத்தியே தான் ஒரு பத்தொன்பது பேரை வச்சுக்கிட்டு கட்சி கொஞ்சம் அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செங்கல்பட்டு தாண்டா சில பேர் கட்சி இருக்காது. இங்கேயே போஸ்ட் ஒட்டிக்கிட்டு மீடியாவில் மட்டும் பேசிக்கிட்டு கட்சி இருக்கிறது மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் ஆடியோ வீடியோ கட்சின்னு பேர். அவன் வந்து சோசியல் மீடியாவில் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த ஆடியோ வீடியோ கட்சின்னு சொன்னோடனே பல பேருக்கு பாஜக ஞாபகம் தான் வரும். அவங்க தான் அதில் பெரிய முக்கியமான ஆளுங்க. அப்ப க ரசிகனாக இருக்கிறவனை தொண்டனாக மாற்றுவதற்குல, அரசியல் படுத்துவதுன்னு இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய பயிற்சி வேணும். இப்ப நீங்க திமுகவில் வந்து ஆரம்ப கட்ட தலைவர்கள் எங்கிருந்து உருவானாங்க? திராவிடர் கழகத்திலிருந்து உருவானாங்க. இப்ப பிஜேபி மாதிரி வலதுசாரி அமைப்புகளுக்கான தலைவர்களை எங்கிருந்து அவங்க வந்து பட்டை தட்டி ஆட்களை ரெடி பண்ணி விடுறாங்க? ஆர்எஸ்எஸ்ல இருந்து ரெடி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மார்க்சிய அரசியல் வகுப்பு எடுப்பாங்க. காரல் மார்க்ஸ் என்ன சொன்னாரு, உழைப்பு குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரு, மூலதனம்னா என்ன, எப்படி தொழிலாளி சுரண்டப்படுறான், இதை எப்படி எதிர்கொள்ளணும், போராட்டத்தில் வந்து எப்படி வந்து காவல்துறை எதிர்கொள்ளணும், எப்படி நீதிமன்றத்தை அணுகணும், மக்கள் திரளை எப்படி வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைக்கணும், இதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி வேணும். இப்போ சில பேர் சொல்றான், என்னங்க நீங்க வந்து எதுக்குடா விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான பதில் சொல்றாங்க. ஆட்சி செஞ்சவங்களே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க சார், புதுசா ஒரு ஆள் வர வேணாமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. எனக்கு அது புரியல. இப்போ டெய்லி ஒரு ஆள் ஃப்ளைட் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு, ஒருத்தன் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் திடீர்னு சொல்றான், ஏன் இவர் மட்டும்தான் ஃப்ளைட் ஓட்டுவாரா, நான் ஓட்ட மாட்டேனா அப்படின்னா வந்து அவன் அவனை பைலட் ஆகிடலாமா? இதுக்கு ஒரு காரணம் வேணும்லங்க. ஒரு பைக்கு ஓட்டுறதுக்கு பயிற்சி வேணுமா வேணாமா? அப்ப விமானம் ஓட்டுறதுக்கு, ஒரு தேசத்தையே வழி நடத்துவதற்கு, ஒரு ஒட்டுமொத்த நாட்டையே வழி நடத்துவதற்கு நிர்வாக பயிற்சி வேணும்ல, கொள்கை பயிற்சி வேணும்ல, சக மனிதர்களை எப்படி நடத்தணுங்கிறதுல பயிற்சி வேணும்ல. அது எப்படி திடீர்னு வந்து நீங்க வந்து நான் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னா, இப்ப நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பல பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் எப்படி இவர் வந்து கைட் பண்ணுவார், எப்படி தெரியும் அதெல்லாம்? நிர்வாக ரீதியாக ஒரு கேள்வி இருக்கு, இது எப்படி நிவர்த்தி செய்யறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
காமராஜர் வந்து ஒரு பள்ளிக்கூட சிறுவனை, பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய ஒரு சிறுவன் மாடு மேய்க்கிறத பார்த்தாரு. இன்னொரு வரலாறு இருக்குல்ல. அப்ப அவனுக்கு தெரியல, கருப்பா இருக்கிறாரு, இவர் யாருன்னு தெரியல, ஒரு சினிமாவில் நடிக்கிறனால தெரியல. என்னப்பா தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போலையான்னு கேட்கிறாரு. பள்ளிக்கூடத்துக்கு போனா நீ ஏன் சோறு போடுவேன்னு அவன் கேட்டிருக்கான். இவர் முதலமைச்சர் அவனுக்கு தெரியல. இப்ப சோறு போட்டா போவியான்னு கேட்கிறாரு. ஆ சோறு போட்டா போவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அவரு சென்னைக்கு திரும்புறாரு. இது வந்து சேரன்மாதேவியுடைய இடத்துல இருக்கும்போது நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிக்கு வந்து அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்து தலைமை செயலாளர்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அது நிதி ஆதாரம் கிடையாது, நிதி ஆதாரம் கிடையாதுன்னு தலைமைச் செயலாளர் சொல்றாரு அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். அதை ஒத்துக்கல. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நிதியை திரட்ட வேண்டும், இல்லை என்றால் நான் தெரு தெருவாக நின்று மடிப்பிச்சை ஏந்தியாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன். அது வேணும். ஒரு திட்டத்தை வந்து அதிகாரி மறுத்தால், நிராகரித்தால் அதை அடுத்து என்ன செய்யணுங்கிறதுக்கு ஒரு ஆலோசனை வேணும், ஒரு திட்டமிடல் வேணும். அப்ப ஒரு அரசு நிர்வாகத்தை எப்படி நடத்துவது, தொண்டர்களை எப்படி வழி நடத்துவது, இதற்கு ஒரு பயிற்சி வேணும். அப்ப எதுவுமே இல்லாம சிங்கம் எப்பயாவது தான் வேட்டைக்கு வரும். எப்பயாவது ஒரு முறை சாப்பிட்றாங்களா யாராவது? என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவேங்க, என்னைக்காவது ஒரு நாள் தான் ட்ரெஸ் பண்ணுவேன். அது டெய்லி ட்ரெஸ் பண்ணணும், டெய்லி சாப்பிடணும், மூணு வேளை சாப்பிடணும்ல. எல்லாத்துக்குமே தொடர் தொடர் நடவடிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இவர் சொல்றாரு, நான் எப்பயாவது தாங்க வருவேன், எப்பயாவது வர்றதுக்கு இது என்னது? இது மாசம் வரும்னா இப்ப நீங்க பார்ல தண்ணி அடிக்க போறவங்க சொல்லுவாங்கல்ல, நம்ம டெய்லி கிடையாதுங்க, மாசத்துல ஒரு நாள் மட்டும் தாங்க சின்னதா ஒரு கட்டிங் போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. இல்ல அரசியலும் அது ஒன்னான்னு நான் கேட்கிறேன். கட்டிங் போடுறதா அது? அப்படி கிடையாதுல்ல. அன்றாட மக்களுடைய பிரச்சனைகள் என்னவென்று மக்களோடு உரையாடி கொண்டே இருக்கணும். உரையாடுவது மட்டுமல்ல, உடனே களத்துக்கு விரையணும். ஒரு பிரச்சனைனா நேரடியாக களத்துக்கு விரையணும். அதாவது சிங்க கதை வந்து விஜய் சொல்றாருல, அவருக்கு நான் ஒரு சிங்க கதை சொல்றேன். தலைமை பண்பு என்றால் என்ன என்பதற்கு சிங்கத்தின் வாழ்க்கையில் ஒரு கதை இருக்கிறது. என்னன்னா, காட்டுக்குள்ளே ஒரு பேரிடர் நடக்கிறது, ஏதோ ஒன்று நடக்குது, விபரீதமா நடக்குது, தீ பிடிக்குது, ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, பூகம்பமோ நிலச்சரிவோ என்னமோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்கு காட்டிலே ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் புலி பதுங்கிதான் பாயும், யானை மெதுவா பார்த்துட்டு தான் வரும். எந்த விலங்குமே சேஃப்டி சைடை பார்த்துட்டு தான் வெளியே வரும். சிங்கம் மட்டும்தான் சிறு சத்தம் கேட்டாலும் சீல் பாஞ்சிரும். இதை எதுக்கு சொல்றாங்கன்னா, துயரம் கண்ட இடத்திலே, பிரச்சனை கண்ட இடத்திலே யார் தன்னை முன்னோக்கி நகர்த்தி, அது பலிபீடமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக யார் தன்னை முதலில் ஒப்பு கொடுக்கிறார்களா அவன்தான் தலைமை பண்பு மிக்கவன். அதனாலதான் சிங்க காட்டுக்கு ராஜா என்று ஒரு கதை இருக்கிறது. சிங்க காட்டுக்கு ராஜானா எலெக்ஷன் வச்சு எடுத்தாங்களான்னு கேட்கக்கூடாது. அது ஒரு வாழ்வியல் முறை.
அப்படித்தான் அது உருவாச்சு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் வருவேன். இதைத்தான் ரஜினிகாந்த் நம்மளை போட்டு பாடா படுத்தினார். வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்னு சொல்லி வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வராமல் விட்டார். அதனால பல ஒரு தலைமுறை இளைஞர்கள் பூராமே நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பூரா சுகர் மாத்திரையோட சுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் அறுபது எழுபது வயசு ஆகி போச்சு ரஜினி ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த நிலைமைக்கு. ஏன்னா ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து ஒரு வாக்கு கொடுக்கும்போது அதை நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்பது இல்லாம நீங்க வாக்கு கொடுக்க கூடாது. அதை ஒரு வர்றேன் வர்றேன்னு சொல்லி உசுப்பேத்தி அவருக்கு சினிமா மார்க்கெட்டு சர்ன்னு ஏறிடுச்சு. இவங்க கொடி கம்பம் கட்ட பேனர் கட்ட கட்ட அது என்ன ஆயிடுச்சு, சினிமா பிசினஸ் வேற எங்கேயோ போயிருச்சு. அவர் நூற்றம்பது கோடி வாங்குறாரு, இரநூறு கோடி வாங்குறாரு, தலைவருடைய பிசினஸே வேற லெவலு, ஐநூறு கோடிக்கு போயிருச்சு அப்படி சொல்றதுக்கெல்லாம் அது பயன்பட்டுச்சு. ஆனா அவரை பின்தொடர்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நிலைமை என்னாச்சு? விட்டில் பூச்சி வந்து விளக்குல விட்டில் பூச்சி விளக்குல விழுந்த கதை மாதிரி ஆகி போச்சு. அவங்க கதை பூரா விளங்காம போயிட்டாங்க எல்லாரும். அதனால இவருக்கு ஒரு இளைஞர் படை இருக்கிறது, இதை முறைப்படுத்தணும். ஒரு காட்டு வெள்ளமாக அவர்கள் வந்து கட்டற்றவர்களாக கிளம்பி வர்றான், அவர்களை முறைப்படுத்தணும். அவன் வந்து ரேம்ப் வாக்கில் வந்து அவன் வந்து அப்படி ஜம்ப் அடிச்சு வர்றான், உள்ள வர்றான். இவங்க பொத்துன்னு தூக்கி போடுறாங்க. என்னடா குரங்கு குட்டிகளா அவங்கெல்லாம். இவர் கோயம்புத்தூர்ல போய் பூத்து ஏஜென்ட் மாநாடுக்கு போறாரு, ஒருத்தன் மரக்கிளையில இருந்து மடார்னு தவுறான். என்னடா அது குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்கிற டார்வின் தத்துவத்துக்கு.
இல்ல, இது விஜயோட கட்சியில மட்டும்தான் இருக்குன்னு ஒரு விமர்சனங்கள் வருது.
அவன் வேற எந்த கட்சியில இருக்கு? வேற திமுக எங்கெங்க ஏங்க திமுக எங்கெங்க மரத்து மேல இருந்து குதிச்சாங்க?
இதுல திமுக இல்லையா, அதிமுக இல்லையா, பாமக இல்லையா, விசிக இல்லையா?
என்னங்க அது வரலாறு தெரியாம அப்படி எங்கேயுமே நடக்காது. விசிகால டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறுறதை நான் பார்த்திருக்கேன். தலைவர் பேசும்போது திரு திருமாவளவன் அவர்கள் பேசுகிற போது டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஒருத்தன் ஏறிட்டான்.
இல்ல, தலைவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு தொண்டர்கள் ஒரு உற்சாகத்துல எங்க வேணாலும் ஏறுறாங்க.
இல்லைங்க, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னு நான் சொல்றேன்.
இல்ல, குறிப்பா ஏன் தவெக விஜயை மட்டும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னா, கட்சிக்காரன்ல வந்து தொண்ணூறு சதவீதம் பேர் கண்ணியமா இருந்து பத்து சதவீதம் பேர் சலப்பல் பண்ணுவான். சல்லிப்பை வேலையை ஒரு பத்து சதவீதம். இப்ப தொண்ணூறு சதவீதம் பேர் பண்றான்ல, யாரு வேணாலும் தப்புறான்ல.
அதுக்கு பேர் வைப்பீங்களா? அனில் குஞ்சின்னு பேர் வைப்பீங்களா நீங்க?
அனில் குஞ்சு நம்ம எங்க வச்சா அவங்களே அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு தானங்க அனில் குஞ்சு. ஜெயலலிதா ஆட்சி வருவதற்கு நாங்கள் ஒரு அணில் பாலம் கட்டியதை போல நாங்கள் பயன்பட்டோம்னு வாக்குமூலம் கொடுத்தவங்க அணிலுக்கு பேர் தனக்கு தானே சுட்டிக்கிட்டவங்க. நம்ம சூட்டல அவங்களுக்கு அணில்னு. ஒரு நாள் சிங்கம், அவங்க தன்னை சிங்கம் சொல்றது ட்ரை பண்றாங்க. மக்கள் அவர்களை அணில் என்று அழைக்கிறார்கள் பாசத்தோட அன்போட. அதுக்கு அது வந்து நம்ம காரணம் கிடையாது.
திரு அமீர் அவர்களோட விமர்சனத்துல ஏதாவது உள்நோக்கம் இருக்கோ? ஒரு சினிமா துறையில இருக்காரு, உதயநிதியும் அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம், அந்த உள்நோக்கத்தோடு விஜயை விமர்சிக்கிறாரோ?
இல்லை இல்லை, அமீருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆரை பார்த்துட்டு பூரா வந்து கிளம்பி வந்தவங்க இல்ல, சிரஞ்சீவி கட்சியை கலைச்சிட்டாப்புல.
டி ராஜேந்தர் அடுக்கு வசனமாக பேசி அவர் டயர்டாகி விட்டாப்புல அப்புறம் அரசியலை. பாக்கியராஜ் தான் எம்ஜிஆருக்கு அடுத்த வாரிசுன்னு சொல்லி அவர் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டு சுந்தாரம் முடிச்சு முருங்கைக்காலம் அந்த வியாபாரம்லாம் பண்ணாப்புல கொஞ்ச நாள், அது ஓடி அடையலை. மன்சூர் அலிகானு தமிழ் தேசிய அரசியல் என்னென்னமோ பண்ணி பார்த்தாப்புல, எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல ஸ்தம்பிச்சு நிற்கிது, அடுத்த கட்டத்துக்கு நகரம் மறுக்குது. அப்ப சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பித்ததுல பாதிக்கு மேல இல்லை, தொண்ணூத்தொன்பது சதவீதம் தோல்வி. இப்ப நீங்க சரத்குமாருக்கு நாட்டாம நல்லா ஓடும் போது அவர் அரசியல்ல பீக்கில் இருந்தாரு. இப்ப நடுராத்திரில திடீர்னு கண் விழிச்சு ரெண்டு மணிக்கு ஏன் அடிக்கடி நம்ம அந்த கட்சி அடமானம் வைக்கணும், நல்ல விலைக்கு விற்கலாமேன்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ராதியா தான் நடிச்சாங்க. அந்த விளம்பரத்தை பார்த்து ஞானம் பெற்று கமலாலயத்தில் கொண்டு கட்சி வந்துட்டு வந்துட்டார். இப்போ நான் ஐநூறு வருஷம் வாழ்வேன், இரநூறு வருஷம் வாழ்வேன்னு யாகவா முனிவருக்கு போட்டியா பேசிட்டு இருக்கார்ல. அப்போ இப்படி ரொம்ப பேர் கிளம்புறாங்கல்ல, அது வெற்றிகரமாக முடிவுக்கு வரலை. அதனால விஜயும் ஒரு தோற்று போன ஒரு அரசியல்வாதியாக மாறிவிடக்கூடாது. விஜயுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொன்னோம்னா, நல்ல நேரம்னா நான் மூட நம்பிக்கை ஜாதக நம்பிக்கையில சொல்லலை, காலத்தினுடைய ஒரு பெரிய பொருத்தப்பாடு என்னன்னா, அதிமுக என்கிற கட்சி சரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் எந்த பக்கம் போகுதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்றாப்புல. ஏற்கனவே நடு ரோட்டில் நின்று நடுத்தரு நாராயணனா வந்து ஓபிஎஸ் புலம்பிட்டு கிடக்காப்புல. அரசியல்ல அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாம திக்கு தெரியாத காட்டிலே திகைத்து நிற்கக்கூடிய இடத்துல ஓபிஎஸும் டிடிவியும் இருக்கிறாங்க. ஏற்கனவே தியாக தலைவி சின்னம்மா வேற வந்து கட்சியவே தியாகம் பண்ணிட்டேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் தனியாக அவங்களா கோவில் குளத்துக்கு போறத கட்சி பணின்னு அவங்க கருதிக்கிறாங்க. அவங்களாம் ஒரு கோயிலுக்கு போறாங்க. போயிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சாவியை கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியல சாவியை. அவர் ஆட்சி அதிகாரங்கிற சாவியை மட்டும் கைப்பற்றல, கொடநாடு சாவியையும் சேர்த்து பிடிங்கிட்டு போயிட்டாப்புல, தஸ்தாவேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாப்புல. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு கூட்டம் இருக்கு இப்ப. அதனாலதான் மதுரையை குறி வைக்கிறார் எடப்பாடி. இன்னைக்கு மதுரைக்குள்ள போறான், தென் மாவட்டங்களிலே சிதறி கிடக்கிற வாக்கு வங்கி பிடிவாதமா இருக்கிறாரு. டிடிவி இருக்கிற தொகுதிக்கு நான் போக மாட்டேன், அவனை வந்து பேச மாட்டேன், வேற அணிகளை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இரும்பு மனிதருங்கிறாங்கல்ல எடப்பாடி. அவருக்கு அந்த இதயம் இல்லை, இலகிய மனம் அவருக்கு இல்லை. தான் கட்சிக்காரன் தன்னிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள், விலகி சென்றவர்கள், விலக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கலாம், அப்படி வாங்க வாங்கன்னு ஒருங்கிணைப்பு குழு அழைத்து பார்த்தார்கள். தொண்டத்தனி வர்த்தனை தான் மிச்சம், ஒன்றும் நடக்கலை. அதனால இப்போ அமித்ஷாவுக்கு பின்னாடி ஆட்டுக்குட்டி எப்படி கசாப்பு கடைக்கு போகுமோ அது மாதிரி போயிட்டு இருக்கு அதிமுக.
என்னைக்கு பக்ரீத்துன்னு தெரியல. அதிமுக
நீங்க குறிப்பிட்டு பேசுற மாதிரி பல தலைவர்கள், ஆளுமைகள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகாலம் அரசியலில் ஊறுனவங்க இன்னைக்கு தனியாக தனித்து விடப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு களத்துல இறங்கின விஜய் அவர்கள் அவரோட ரசிகர்களை அனில் குஞ்சுன்னு விமர்சனம் வைக்கிறீங்க. இவர்களை இவர்களெல்லாம் அவங்க அரசு அரசியல் பண்படுத்த முடியுமா? அவங்களெல்லாம் அதெல்லாம் ஓட்டா மாறுமா?
பண்படுத்துவதற்கு இல்ல, பண்படுத்துவதற்கு வந்து அவன் தலைவரே அரசியல் பண்படுத்தப்படலையே. பிரச்சனை என்னன்னா, பார்வையற்ற ஒருவர் பாட்டு பாடிக்கொண்டே செல்கிறார், அவரை பின்தொடர்ந்து அவரை தோளை தட்டு கொண்டு நான்கு ஐந்து பேர் போறாங்க. பார்வையற்ற ஒரு மனிதன் முதலில் படுகொலியிலே விழுந்து விட்டால் வரிசையா மற்றவனுக்கும் பார்வை தெரியாதுல்ல, எல்லாருமே அதே குழியில விழுக வேண்டியதுதானே. அது மாதிரி அரசியல் ஞானம் மிக்கவர்களாக ஒருவராவது இருக்கணும்ல. எம்ஜிஆர் கட்சி நடத்தினார், எம்ஜிஆர் கட்சி நடத்தினாருங்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து அண்ணாவோடு அரசியல் செய்த நாவலர் நெடுஞ்செழியன், கா காளிமுத்து, ராஜாராம், எத்தனையோ ஒரு அறிஞர் குழுக்கள் அங்கே இருந்துச்சுல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கலைஞருக்கு நிகராக பேச்சு, எழுத்து, சிந்தனை, நிர்வாகம் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் கூட இருந்தாங்கல்ல. அந்த ஆற்றல் மிக்க ஒரு படையை அவர் தயார் பண்ணணும். திங்க் டேங்க் இருக்கணும், அறிஞர்கள் குழு இருக்கணும், ஆலோசனை குழு இருக்கணும். அரசியல்ல மூத்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக அமர்த்தப்பட்டிருக்க வேண்டும் நேரமே. அப்படி இல்லாம புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு பழைய பஞ்சரான டயரை வச்சு இந்த வண்டியை ஓட்டலாம்னா இந்த வண்டி ஓடாது. அதைத்தான் நான் சொல்றேன். என்ன அரசியல்ல வந்து நீங்க என்ன நுட்பத்தை வந்து உங்களால வந்து கண்டறிய முடியும், எப்படி வழி நடத்த முடியும்? புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கம்பெனி மாதிரி நடத்துறாப்புல. அது அரசியல் வியூகம் வகுக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய லெவலுங்கிறது ரொம்ப கம்மி. கல அரசியல் என்பது வந்து கடல் மாதிரி. இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியலுங்கிறது ரொம்ப நுனிப்புள்ளான அரசியல். இந்த அரசியலை போற போக்கில் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபூன் ஊதிட்டு போயிடுவாங்க, தம்பி ஓரமா போய் விளையாடுப்பான்றாங்க. அதனால கள அரசியல்ல அதிமுக திமுகவை வந்து தவெக எதிர்கொள்ளவே முடியாது. ஓட் லிஸ்ட்லயே பேரெல்லாம் பண்ணிடுவாங்க, அவங்க அப்படி ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க.
இல்லை, இயக்குனர் அமீர் அவர்கள் என்னன்னா, இந்த ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடந்த மாநாட்டை இது அரசியல் மாநாடு இல்லைன்னு ஒரு குண்டை தூக்கி போறாரு, ரசிகர்கள் மாநாடுன்னு விமர்சிக்கிறாரு.
ரசிகர்கள் உண்மையை சொல்லிவிட்டார், அவ்வளவுதான். அவர் கொஞ்சம் உண்மை பேசுற பழக்கம் உள்ளவர் அவரு, அதனால உண்மையை சொல்லிட்டாரு. ரசிகர்கள் மாநாடு என்கிறதா உண்மை
ரொம்ப சிம்பிளா கேட்குறேன் சார், விஜயோட கனவா இது? கட்சி துவங்கணும்னு விஜயோட கனவா இருக்கா?
இல்லைங்க. அந்த கனவை விதைத்ததே எஸ்சிஎஸ்சி தான். எஸ்சிஎஸ்சி தான் உனக்கு பின்னாடி எதிர்காலத்தில் ஒரு பெரிய படை இருக்கிறதுன்னு சொல்லி அவர் தான் கட் கட்டமைப்பை உருவாக்குனாரு. இந்த புஸ்ஸி ஆனந்தையே கொண்டு வந்து விட்டதே, விஜய்கிட்ட விட்டதே எஸ்சிஎஸ்சி தான். இப்போ எஸ்சிஎஸ்சி அந்த பக்கம் போக விடாம படையெடுப்பவங்களால கேட்டை சாத்தி வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு காரணமானவரே எஸ்சிஎஸ்சி தான் முதல்ல தொடங்கினாரு. இப்போ கேட்டை பூட்டி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு கனவு இருந்திருக்கிறது, அந்த கனவு விதைக்கப்பட்டது சந்திரசேகர் மூலம், அவருடைய தகப்பன் மூலமாக விதைக்கப்பட்டது. அது ஒரு கூட்டம் வந்துருச்சு, இதுக்கு மேல நம்ம ஜம்பாரிச்சு என்ன பண்ண போறோம், இதுக்கு மேல புகழ் பெற்று என்ன பண்ண போறோங்கிற ஒரு திகைப்புல வந்து ஒரு ஸ்வீட்டு திகட்டும்ல, வெற்றி திகட்டக்கூடிய இடத்துலதான் விஜய் இருக்கிறார்.
இதை வழிநடத்துவாரா, இதை வெல்வாரா, இதை வெல்வதற்கான வியூகங்கள் அவரிடம் இருக்கிறதா, செயல் திட்டம் இருக்கிறதா, நிர்வாகம் இருக்கிறதா, அவருடைய சுற்றுப்பயணம் பயன் தருமாங்கிறதுல ஒரு திரைக்கலைஞன் தோற்கக்கூடாது என்கிற ஒரு உணர்வுல தான் அமீர் சொன்னாரே தவிர அமீர் இவர் வீழ்த்தப்படணுங்கிற அடிப்படையில் இல்லை. ஏன்னா அவர் நேரடி அரசியல் எங்கேயுமே இல்லை, விமர்சகராக தான் இருக்கார்.
அப்போ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜய் வந்து ஒரு நடிகராக வலம் வருவாரா அல்லது ஒரு அரசியல் தலைவராக முன்னெடுப்பாரா? ஒரு ஒரு தமிழ்நாட்டு ஒரு தலைவராக மா மாற மாற்றம் வருமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விழுகிற அடி இருக்குல்ல, அதுக்கு பின்பு தான் அவருக்கு தலைமை பண்பு வரும். அது வரைக்குமே ரசிக மனோபாவத்தில இருந்து அவர் விடுபட மாட்டார். அவருக்கு இருக்கக்கூடிய ஒளிவட்டம் இருக்குல்ல, அது பின்னாடி இருந்து கொஞ்சம் பேர் லைட்டை போட்டு விட்டு எரிய விட்டுருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனாலாம் சேர்ந்து அந்த லைட்டை அடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட் கட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. அதுக்கு பின்னாடி ஒரிஜினல் முகம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதற்கு பின்பு தான் அவர் அரசியல் தலைவர் ஆவாரே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், சோதனை ஓட்டம் தான் அவருக்கு. அது வெற்றிக்கான ஆட்டமாக நிச்சயமாக இருக்காது. அதிகார மையமாக மாற முடியாது. ஆனால் அதிகார மையத்தை அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல, கொஞ்சம் வாக்கு வங்கியை சிதறடிக்கிற இடத்துல விஜய் ஒரு வலம் வருவார்.
கடைசி கேள்வி சார், விஜயோட இந்த வெற்றி யூக பயணம் மக்கள் பார்க்க போறாரு, அந்த பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த பயணத்துல தான் அவர் அரசியல் கற்றுக்கொள்வார். அது மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கிறாங்க. மக்களிடம் செல், மக்களிடம் போய் கற்றுக்கொள் அப்படின்னு அண்ணா சொன்னாருன்னு விஜய் சொன்னார்ல. இப்பதான் அவர் மக்களிடம் போறாரு. மக்களிடம் கற்று மக்கள் கற்றுக் கொடுப்பாங்க. மக்களே உங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுப்பார்கள். ஏன்னா நீங்க படம் நீங்க படம்
இல்லை, இவ்வளவு நேரம் விமர்சனங்கள் வந்து மேன்மை அரசியலே பண்றாரு விஜய், மக்கள் கிட்ட போக மாட்டேன்றாரு, அந்த கேள்விக்கு முறியடிக்கிறாரு, மக்கள் கிட்ட போக போறாரு.
ஏங்க எலைட் அரசியல், சொகுசு அரசியல், ஆடம்பர அரசியல். இப்ப ரெண்டு கோடி ரூபா கார் ரெடி பண்ணியிருக்காங்க. சொகுசு வாழ்க்கைக்குள்ள அவர் இருக்காரு. ஆனா சாமானியனுடைய கை கொடுக்கிற இடம் இருக்குல்ல, சாமானியனுடைய குடிசைக்குள்ள போயே ராகுல் காந்தி சந்திக்கிறார்ல, தன்னை எதிர்ப்பவர்களுக்கு சாக்லேட் கொடுக்குறாரு ராகுல் காந்தி. தன்னை வந்து விரும்பாதவர்கள் விரும்புகிறவர்களுக்கு மத்தியில மக்கள் கடல்ல நீந்த பழகுனதற்கு பின்புதான் அரசியலிலே ஞானம் பிறக்கும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அரசியலினுடைய தொடக்கமே நிகழும். இது ஒரு அறிமுக நிலைதான், தேனிலவு காலம்தான் அது. புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை எப்போ தொடங்கும்னா சண்டை ஓட்டதுக்கு பின்னாடி தான் தொடங்கும். இது தேனில் அரசியலில் வந்து விஜய்க்கு இது ஒரு தேனிலவு காலம். அவருக்கு கலை யதார்த்தம் புரிவதற்கு இந்த சுற்றுப்பயணம் நிச்சயம் உதவும்.
பார்ப்போம் சார். விஜயோட முதலமைச்சர் கனவு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க, அந்த கனவை வருகின்ற தேர்தல் எப்படி அவருக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது? உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.